ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம் முருங்கை கீரை பிடிக்காதவங்க ஹெச்பி லெவலாக இன்கிரீஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களாம் வாரத்துக்கு ரெண்டு முறை செஞ்சு சாப்பிடுங்க ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இந்த ரெசிபி எப்படி செய்யுறதுன்னு பார்க்கலாங்க கடையில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாம் எண்ணெய் நல்ல சூடான உடனே முருங்கைக்கிரையை சேர்த்துக்கலாங்க நான் ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கை கீரை எடுத்துக்கங்க இது நல்ல எண்ணெயில் வதக்கிக்கலாம் முருங்கைக்கீரை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க முருங்கைக்கீரையில் நல்லா சுருங்கி வந்து லேசாக கலர் மாறினா போதுங்க ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கினாலே போதுங்க பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும் முருங்கைக்கீரை எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சுங்க இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் அடுத்து அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாங்க பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க அடுத்து நம்ம பூண்டு பொருட்கள் வந்து நாலுலேருந்து அஞ்சு பொருட்கள் வந்து தோல் உரிச்சு வச்சிருக்கோம் அதையும் சேர்த்துக்கலாம் அடுத்து காஞ்ச மிளகாய் நாலு எடுத்துருக்காங்க அதையும் சேர்த்துக்கலாங்க உங்களுக்கு காரம் அளவுக்கு தேவைப்படுதோ அதனால் காஞ்சி மிளகாய் சேர்த்துக்கோங்க வெங்காயம் நல்லா கலர் மாற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள் இந்த சமயத்தில் மூணு ஸ்பூன் அளவு நம்ம பொட்டுக்கடையில் எடுத்துருக்காங்க அதையும் சேர்த்துக்கலாம் அடுத்தது மூணு சில்லு தேங்காவை நான் அது பொடியாக கட் பண்ணி வச்சிருக்காங்க அதையும் சேர்த்துக்கலாம் பொட்டுக்கடையில் தேங்காய் சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்க விட்டால் போதுங்க ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வதங்கினா போதும் டூ த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சிங்க நல்லா வதங்கிடுச்சிங்க இப்போ அடுப்பு ஆஃப் மினிட் ஆற விட்டுலாங்க இப்போ ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம் அடுத்தது நம்ம வதக்கி வச்சிருக்கிற முருங்கைக்கீரியும் சேர்த்துக்கலாங்க இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துப்போம் அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க இப்போ மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க இப்போ அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாங்க நல்லா கலந்து விட்டுக்குங்க இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க கடையில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுப்போங்க எண்ணெய் நல்ல சூடான உடனே கடுகு உத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம் கடுகு பருப்பு நல்லா பொறிச்ச உடனே காஞ்சி மிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் அவ்வளோதாங்க தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு இப்போ நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க ஹெல்தியான முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கட்டாயம் செஞ்சு கொடுங்க விரும்பி சாப்பிடுவாங்க அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டா இருக்குங்க முருங்க கால்சியம் இரும்பு சத்து நோய் எதிர்ப்பு சக்தியில் அதிகமாகவே இருக்குங்க கட்டாயம் வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க செஞ்ச சட்னி சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க அந்த அளவு நல்ல டேஸ்டா இருக்காங்க கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க நன்றி வணக்கம்